நெல்லை மாவட்டம் திசையன்விளை அருகே ஆத்தங்கரை பள்ளிவாசல் கந்தூரி விழா கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியது. சேகு முகமது ஒலியுல்லா சையத் அலி ஃபாத்திமா தர்காவில் கந்தூரி விழாவை முன்னிட்டு காலை 8 மணிக்கு அரண்மனை புலிமான் குளத்தில் இருந்து சாரட் வண்டியில் கொடிப்பட்டமும் ஏராளமான இஸ்லாமியர்கள் சந்தன குடத்தை ஊர்வலமாக எடுத்து வந்தனர். பின்னர் நாரே தக்பீர், அல்லாஹு அக்பர் கோஷம் முழங்க தர்காவில் கொடியேற்றப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.